NSA astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டாப் 4 கைரேகை. இப்போ சொல்லக்கூடிய ரேகைகளில் உங்களுக்கு வலது கையிலையும் செக் பண்ணுங்கள், இடது கையிலையும் செக் பண்ணுங்கள். ரெண்டு கைரேகையிலும் இருந்துன்னா யோகமான பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் ஏதாச்சும் ஒரு ரேகை உங்கள் கைரேகையில் இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு போகும். அதில் வந்து உங்களுக்கு ஆண்களுக்கு வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். முக்கியமாக உங்களுக்கு வந்து இந்த ரேகைகளில் ஒரு பாசிட்டிவான ரேகைகள் தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதில் வந்து தன வரவு, தொழில் சார்ந்த விஷயங்கள், வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்பு, ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதேமாதிரி வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்களுக்கு யோகமான அமைப்புன்ற மாதிரி தான் இந்த ரேகைகளை நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். இதில் வந்து கடைசியாக உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ரேகை, அதாவது சில பேர் கைரேகைகளை இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதையும் அவேர்னஸ் சொல்லக்கூடிய அமைப்பில் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவேர்னஸ் வீடியோன்ற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 4 ரேகைகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரேகைகளாக உங்களுக்கு காட்ட போகிறோம். லாஸ்ட்டு ஒரு ரேகை, கடைசியாக 5th ரேகை மட்டும் இந்த ரேகைகள் கைரேகைகள் இருக்கக்கூடாத ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு ரேகை மட்டும் காட்ட போகிறோம். ஏன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து பாசிட்டிவ் மட்டும் பார்க்குறேன் நெகட்டிவ் பார்க்குறேன்ற மாதிரிலாம் இருக்காதிங்க. சில விஷயங்களை நீங்கள் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது மற்றவங்க கையில் இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் புரிதலோடு அதுக்கு என்ன மூவ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் கைரேகை பார்க்கணுன்னா இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கைரேகை டெமோ ஃபோட்டோ அனுப்புவாங்க. அதே மெத்தடில் ஆண்கள் வந்து வலது கையை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, பெண்கள் வந்து இடது கையை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணுன்னா டேட் ஆஃப் பர்த் டைம் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா ஜாதகம் கணிச்சும் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுவோம். இல்லைனா ஹாரோஸ்கோப் டீட்டெயில் இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணுவோம். அந்த டைமுக்கு கால் பண்ணி உங்களோட ப்ரெடிக்ஷன் என்னவோ கிளியராக சொல்லிடுவோம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கைரேகைகளை இவருக்கு இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான குறியீடுகளாக வந்து பாருங்க. எந்த இடத்துலையுமே விடுபடாமல் கிளியராக இவருக்கு வந்து இந்த விதி ரேகை கரெக்டாக சனி மேடை நோக்கிற மாதிரி 69 வயது வரைக்கும் பயணிக்குது. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் கைரேகை இருந்துட்டாலே நம்மளோட வாழ்க்கையில் வந்து நிறைய தடைகள் ஏற்படாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சுமூகமாக ஒரு ஸ்டெபிளாக ஒரு ஸ்டெடியாக நம்ம பயணிக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி நம்மளோட எதிர்காலங்கள் கொண்டு போகும். இந்த மாதிரி கைரேகை இருக்கிறது ரொம்ப ரேரான அமைப்பு. நிறைய பேர் பார்க்கும்போது ரேகைகளில் அதுவும் விதி ரேகை சொல்லக்கூடியது விடுபட்டு விடுபட்டு போகும் பயணிக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருக்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை இருந்ததுன்னா யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இப்போ இவரோட கைரேகைகளை பாருங்கள். இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது எந்த இடத்துலையுமே பார்க்கும்போது விடுபடாமல் கிளியராக இருக்கும். வந்து கேது மேடு நோக்கின மாதிரி மணிக்கட்டில் கங்கண ரேகை வரைக்கும் வருது. இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஆயில் ரேகை சொல்லக்கூடியது எப்படி பார்த்தாலும் ஒரு 90+ என்ற மாதிரி ரீச் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களோட கைரேகையில் ரேகைகளில் எந்த இடத்துலையுமே தடை கோடுகள் இல்லாமல் கிளியராக பயணிக்குது. இது வந்து ஒரு வகையில் பார்க்கும்போது குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த விதி ரேகையும் சிறப்பாக இருக்கணும். அந்த விதி ரேகையும் இவரோட கைரேகையில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ வந்து நீண்ட காலங்கள் வாழக்கூடிய மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதிரி ஒரு ஆயில் ரேகை இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகை இருந்தாலும் உங்களுக்கும் ஆயில் நீண்ட காலங்கள் நீங்கள் வாழக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இவர் கைரேகைகளை பாருங்கள். இந்த மாதிரி ரேகை அமைப்புகள் கரெக்டாக பார்க்கும்போது இவருக்கு வந்து ஆயில் ரேகை நல்லா ஒரு வலுவாக இருக்குது. அதேமாதிரி புத்தி ரேகை ஸ்ட்ராங்காக இருக்குது இவருக்கு. மற்ற ரேகைலாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து சப்போர்ட்டிங் லைனோட கனெக்ட் ஆகி வருது. அப்போ வந்து இந்த மாதிரி ரேகைகள் இருக்கக்கூடியவங்க பார்க்கும்போது சொசைட்டியில் ஒரு மதிப்பு தக்க அமைப்பில் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் பார்க்கும்போது ஆன்மீக சார்ந்த விஷயங்களை பயணிக்கக்கூடிய நபர்கள் கைரேகைலாம் இந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்கும். ப்ளஸ் வந்து அன்னதானம், அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மக்கள் சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கக்கூடிய நிலை இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் கொண்டு போவாங்க. இவருக்கு இந்த சூரிய விரலும் நல்லா ஒரு வலுத்திருக்கு பாருங்க. அப்போ வந்து சூரிய விரல் வலுத்திருந்துட்டாலே இவருக்கு வந்து கோவில் பணிகள் செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். கேரக்டர் வைஸும் ரொம்பவே நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடியவங்க தான் இவங்க. அப்போ வந்து இந்த சூரிய மேடும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டே ரேகைகள் தான். ஆயில் ரேகை, அடுத்தது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த புத்தி ரேகை, இந்த ரேகை மட்டும்தான் இவங்க கைரேகையில் இருக்குது. இந்த மாதிரி நபர்களோட கைரேகை கொடுத்து வைத்த கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இது வலது கையிலையும் இடது கையிலையும் இருந்ததுன்னா இன்னும் யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகை உங்கள் அமைப்பில் இருந்தனாலே வசதி வாய்ப்புகளுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாது. நல்ல ஒரு கொடுக்கக்கூடிய பொசிஷனில் உங்களோட கைரேகை அமைப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ இவங்களோட கைரேகை பாருங்கள். நிறைய இடத்துல இவங்களுக்கு வந்து ரேகைகள்லாம் நல்ல ஒரு ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி விரல்களோட நுனிகள்லாம் ரெட்டிஷாக இருந்துட்டாலே இவங்க கையினால் மற்றவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு வளர்ச்சிகள் பெறும். அதே நிலையில் மணி ஈர்க்கக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. முக்கியமாக குரு மேடு நல்லா இருக்கணும். அந்த குரு மேடு இவங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. அதேமாதிரி மேடுகளில் பார்க்கும்போது புதன் மேடும் ரெட்டிஷாக இருக்குது, அதே மாதிரி சந்திர மேடும் ரெட்டிஷாக இருக்குது, சுக்கிரன் மேடு நல்லா இருந்துட்டாலே கணவரால் யோகம் சொல்லக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அடுத்தது இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது விரல்கள் நுனிகளும் அதே மாதிரி Money triangle ரேகைகளும் இவங்க கைரேகைகளை அப்போது கணவரால் இவங்களுக்கு யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பிலே கொண்டு போகும். நல்ல ஒரு நுணுக்கமான அறிவாற்றல் உடைய பெண்மணி சொல்லக்கூடியவங்க. ப்ளஸ் வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் இவங்களுக்கு உணவு, துணி, மணி, ஆடை அலங்காரங்களுக்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காது. அப்போ இந்த மாதிரி உங்கள் கைரேகையில் நல்ல ஒரு ரெட்டிஷான அமைப்பில் உங்கள் கைரேகை இருந்ததுனாலே நல்ல ஒரு யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்களுக்கு வந்து பணம் தட்டுப்பாடு ஏற்படாது. நம்மளோட தேவைகளுக்கு எப்பவுமே பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த கைரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ வரைக்கும் நம்ம ஒரு 4 ரேகைகள் பாசிட்டிவான ரேகைகளை பார்த்துருக்கோம். இப்போ வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் தரக்கூடிய கைரேகை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ இவங்க கைரேகைகளை பாருங்கள். இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது ஒரு இடத்துல இந்த இடத்துல விடுபடுது பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த ஆயில் ரேகை இங்கேருந்து இப்படியே கிளியராக வருதுங்களா? இந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் விடுபட்டு திருப்பி ரீகனெக்ட் ஆகிட்டு கண்டினியூ ஆகுது. இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு சொல்லக்கூடியது கரெக்டாக ஒரு 43ன்ற மாதிரி வரும். இந்த காலத்தில் சுக்கிரமேடு சொல்லக்கூடியது கணவரை குறிக்கக்கூடிய மேடு. அப்போ அந்த சுக்கிரமேட்டில் இந்த கரெக்டாக இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு ரேகையில் விடுபடுதுன்னா கணவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படுறதோட கணவருக்கு ஏதோ உயிருக்கு நிகரான ஒரு கண்டங்கள் ஏற்பட போகுது. அப்போ வந்து ஆண்களோட கைரேகைகளை இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு அவங்க கைரேகைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மனைவிக்கு ஏதோ ஒரு ஹெல்த் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. பெண்களோட கைரேகைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு கணவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். இது வந்து ஒரு அவேர்னஸ் தான். அதனால் உங்கள் கைரேகைகள் இருக்குன்னால உடனே நெகட்டிவ்லாம் நீங்கள் திங்க் பண்ணிடாதீங்க. எதனாலனா பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டிங் லைன் வருதோ இல்லை இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டிங் லைன் வருதுன்னா இதோட தாக்கங்கள் குறையும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இவங்க கைரேகைகளை சப்போர்ட்டிங் லைன் கிடையாது. அதனால் இவங்களுக்கு கணவர் சார்ந்த விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறி சொல்லக்கூடிய அமைப்பு தான். கணவர் இருக்கிறது டவுட். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.